வணக்கம் நேயர்களே, Vision 9 TV க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்குது. அதுவும் சனி ராகு ஒன்றா இருக்கும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத சலசலப்பு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு குழப்பங்கள், பெரிய பணம் சம்பந்தமான விஷயம், குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 6இல் வந்து வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கடன் சம்பந்தமான விஷயமும் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன், 4 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது தாய் தந்தையரனால் வந்து ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மா அப்பா கிட்ட வந்து அந்த பிடிவாதம்லாம் விட்டுருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான். ஸோ ஒரு 15-20 நாள் எல்லாமே கிளியர் ஆகிடும். அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 5 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 5 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டிலே இருந்து வக்கரமாகும் போது பேச்சு, ஸோ தேவையில்லாத பேச்சுக்களை கொஞ்சம் விதண்டாவாதமான பேச்சுக்கள், கொஞ்சம் கர்வமான பேச்சுக்களெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணோம்னு போது கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி சந்திரன் வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன் வந்து 6இல் செவ்வாய் இருக்கும்போது நிறைய வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் மனக்கலக்கங்களையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் உருவாக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 7ஆம் அதிபதியான சூரியன் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள் வர்றது, நல்ல ஒரு கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அது புதனுடைய சாரத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது அந்த ஈகோ, இந்த மாதிரி ஈகோவான பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6ல் நீச்சமாகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக இல்யூஷன்லேயும் மற்றவங்க சொல்லிட்டாங்கிறத ஒரு கோபத்துலேயும் நம்ம ஏதாச்சும் எடுக்கிற முடிவுகள் அது ரொம்ப ஒரு நம்மளோட விரோதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துரும். ஸோ ஏன்னா அது பரிவர்த்தனை ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் கொடுக்குற மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபதி பலன். கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் 7ஆம் அதிபதியாக இருந்து ரெண்டில் இருக்கும் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து புதன் வக்கரமாக இருக்கும்போது சில விஷயங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஸ்லோ டவுனாக ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 6இல் 6ஆம் அதிபதி வந்து சிறப்பான வாய்ப்பெல்லாம் கொடுத்தாலும் வியாழ வெள்ளிக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க.
அதுக்கப்புறம் கும்பலக்கணமாக வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள், மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக அந்த ட்ரீட்மெண்ட்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை தான் இந்த மூணில் ஏதாவது ஒன்று மாட்டுன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கும்பலக்கணம் வந்து ராகு தசை. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கிற ராகு வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவை நல்ல ஒரு வருமானம், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பெரும் பணம், தொழில் வந்து ஒரு பெரிய இலக்கு அடையணுன்றதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் கும்பலக்னமாக இருந்து குரு தசாபதி இருந்தாலும் குரு வந்து சிறப்பான பலன்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கும்பலக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் சனி ராகு இருக்கும்போது எமோஷனான பேச்சு, எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சு பேசலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் எமோஷன்ஸை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னமாக வந்து புதன் தசை வந்து புதன் 5 8ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு எமோஷனல் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பிடிவாதத்தை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கும்பலக்னம் வந்து கேது தசை, கேது வந்து 8ல் இருக்கும்போது வெதண்டாவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ரூல்ஸ் பேசியே நம்ம கெட்டு போயிடுவோம். ஸோ அதனால் ரூல்ஸ் எல்லாம் பேசாமல் கொஞ்சம் கம்முன்னு இருந்துக்குங்க. லீகலாக பேசுகிறது, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறதுலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னம் வந்து சுக்கிர தசை, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 9 மாதிரி தாய் தந்தையினால் வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள், ஈகோ இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன்ஸ், எது ப்ளஸ்ஸு எது மைனஸுங்கிறத வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு 10லேருந்து 15 நிமிஷமோ ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ, ஸோ அந்த மனதார பிரார்த்தனை பண்ணுவோ கண்டிப்பாக அடுத்த தடவை போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.